விக்கிரமங்கலம் அருகே கொடிக்குளம் 5 ஊர் சார்பாக உடன்காட்டுப்பட்டியில் தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த நாளை ஒட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே கொடிக்குளம் 5 ஊர் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி உடன்காட்டுப்பட்டியில் முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் பாலாஜி துவக்கி வைத்தார். செல்லம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் சுதாகரன், உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித்பாண்டி முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வனிதா ராமன் வரவேற்றார். இதில் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. ஒரு சுற்றுக்கு 9 வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். வெற்றி பெற்ற காளை மாடு மற்றும் வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கருப்பத்தேவன், தமிழரசன், ஊர் கமிட்டி, கொடிக்குளம் 5 ஊர் மற்றும் உடன்காட்டுப்பட்டி ஒத்த வீடு பொதுமக்கள் செய்திருந்தனர்.
கதிர்த்தேவர் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம். கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் திட்டமிட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, அந்த ஸ்டேஜ் முன்னாடி சொல்லிட்டே இருக்கோமே, விழா கமிட்டி சொன்னார் என்ன பண்றது? மாடு என்று சொன்னா ரிசல்ட் பார்க்க முடியாதுன்னு. சீட்டி அடி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தேனி மாவட்டம் ஐயம்பட்டி வெள்ளை என்ற
மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் அருகாமல் இருக்கின்ற கல்லல் ஒன்றியம்
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.